Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ என்ன பார்க்க போனால், நம்மளோட மொபைல் ஃபோனில் இருந்து நம்ம இது வரைக்கும் எந்தெந்த இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற வந்து எல்லா டீட்டெயில்ஸையுமே வந்து ஈஸியாக வந்து பார்க்க முடியும். இப்போ இந்த ஸ்க்ரீனில் பாருங்க. இப்போ 7ஆம் தேதி ஜூலை 2024 டேட் வந்து நான் இதில் போட்டிருக்கேன். பாருங்கள், எந்தெந்த இடம் நான் போயிருக்கேன் அண்ட் எப்படி போயிருக்கேன், பைக்கில் போயிருக்கேனா, காரில் போயிருக்கேனா அண்ட் பஸ்ஸில் போயிருக்கேனா முதற்கொண்டு எல்லாமே நம்ம வந்து இங்கே பார்க்க முடியும். ஸோ நம்ம எந்த இடத்துக்கு போனாலுமே அந்த டீட்டெயிலை வந்து இந்த Google Map ஈஸியாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். ஸோ அதை வந்து நம்ம எப்படி பார்க்குறது அண்ட் அதை வந்து எப்படி டெலிட் பண்ணுறது அண்ட் அது இனிமேல் வந்து save ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத டோட்டல் டீட்டெயில் இந்த வீடியோ சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெஷ்ஷாக வந்து Google Map ஆப்பை வந்து என்னோட ஃபோனில் வந்து நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். இப்போ Google Map app open ஆகுது. ஓப்பன் ஆன உடனே நார்மலாக உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சேட்டலைட் வியூவில் இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த இதை வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மோட் வந்து நம்ம மாற்றிக்கலாம். உங்களோட மொபைல் ஃபோனில் ஒரு சிலர் உங்களோட மொபைல் ஃபோனில் டிஃபால்ட்டாக இந்த வியூவில் தான் இருக்கும். ஸோ இந்த வியூவில் இருந்துச்சுன்னா இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி சேட்டலைட் மோடில் மாற்றிக்கோங்க. அப்போ இன்னும் நம்ம அக்யூரேட்டாக இந்த டீட்டெயிலாக ஒரு சில இடங்கள் நம்ம பார்க்க முடியும். ஸோ எந்தெந்த வீட்டுக்கு நம்ம போயிருக்கோம் அப்படிங்கிறத முதற்கொண்டு அக்யூரேட்டாக நம்ம பார்த்துக்கிட முடியும். ஸோ இப்போ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா மேலே வந்து உங்களோட ஐக்கான் இருக்கும் பாருங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து your timeline அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிடலாம். இதை கிளிக் இந்த மாதிரி ஓப்பன் ஆன உடனே மேலே வந்து டுடே அப்படின்றது இருக்குது. நான் இப்போ டுடே இப்போ எங்கே இருந்து பேசுகிறேன் அப்படிங்கிறதுல காமிக்கும். ஸோ இப்போ வந்து இதில் இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டேட்டை வந்து நம்ம இப்போ வந்து இதில் வந்து கொடுத்துடலாம். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு லாஸ்ட் சாட்டர்டே 27th நான் இப்போ ஜஸ்ட் கிளிக் பண்ணுறேன். அப்போ வந்து நான் டி நகர் போயிருந்தேன். ஸோ அது வந்து டி நகருமே நான் ட்ரெயினில் போயிருந்தேன். அது ட்ரெயினில் போயிருக்கிறது வந்து கரெக்டாக காமிக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். இப்போ 27th கொடுக்குறேன். இப்போ இதில் வந்து டீட்டெயிலாக வருது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த டேட் இருக்குது பாருங்கள். அந்த டேட்டை அப்படியே அழுத்தி அப்படியே கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி விட்டீங்கன்னா அது மேப் வியூவில் வந்து நமக்கு காமிச்சிடும். ஸோ இப்போ நான் இங்கே பெரம்பூரில் இருந்து எங்கே போயிருக்கேன் அப்படின்னா அப்படியே வந்து புளியந்தோப்பு வழியாக சென்னை எக்மோருக்கு வந்திருக்கேன். இந்த சென்னை எக்மோருக்கு வந்து நான் பைக்கில் வந்திருக்கேன். அண்ட் பைக்கில் வந்து சென்னை எக்மோரில் இருந்து ட்ரெயினில் இந்த இடத்துல இருந்து ட்ரெயினில் வந்து நான் எங்கே போகிறேன் அப்படின்னா டி நகருக்கு போகிறேன். டி நகர் போயிட்டு அப்படியே பாருங்கள், டி நகர் வந்து அதே ட்ரெயினில் தான் நான் வரேன். டி நகர் போயிட்டு டி நகர்லேருந்து வாக்கிங்கில் நான் வந்து ரங்கநாதன் ஸ்ட்ரீட் போகிறேன். ஸோ இதுலேருந்து நம்ம நடந்து போகிறது முதற்கொண்டு இதில் காமிக்கும் இந்த ஐக்கான் வந்து நடந்து போகிற மாதிரி ஐக்கான். ஸோ இதை டீட்டெயிலாக நம்ம பார்க்கணுன்னா இந்த கீழே இருக்கிற டேட்டை வந்து அப்படி தூக்கி மேலே அப்படி மேலே விட்டீங்க அப்படின்னா மோட்டார் சைக்கிளில் நான் என்ன பண்ணுறேன்னா பெரம்பூர்லேருந்து மோட்டார் சைக்கிளில் போயிட்டு அப்படியே எங்கே வரேன் அப்படின்னா எக்மோருக்கு வரேன். இந்த எக்மோர் வந்து காமிக்குது பாருங்கள். எக்மோர் வந்துட்டு எக்மோர்லேருந்து ஆன் ஏ ட்ரெயின் அப்படின்ட்டு காமிக்குது. 6.8 கிலோமீட்டர்ஸ் 15 மினிட்ஸில் வந்து நான் இங்கே டி நகர் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் பக்கம் வந்து போயிருக்கேன். ஸோ அங்கேருந்து வாக்கிங் பண்ணி ஜோதி நகர் அப்படின்ட்டு போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் அந்த இடத்துக்கு வந்து ட்ரெயினில் வந்து எக்மோர் வந்து எக்மோர்லேருந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், எங்கள் புளியந்தோப்பு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி டோட்டலாக வந்து நம்ம எப்போ எந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னு வித் டைமோட நமக்கு இது எல்லாமே காமிக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ இது மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த டேட்டை வந்து மேலே இழுத்து விடலாம். இழுத்து விட்டு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட நம்ம பார்த்துடலாமே. எக்ஸாம்பிளுக்கு இப்போ 2024 இருக்குது. இந்த 2024 இப்போ 2022 போடுறேன். 2022 ஜஸ்ட் ஒரு டேட்டை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ரேண்டமாக ஒரு டேட்டை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணும்போது இப்போ பாருங்கள், Adithanar college of arts and science திருச்செந்தூர், தூத்துக்குடி. இப்போ அந்த மேப்பை நம்ம பார்க்கலாம். இந்த டேட்டை அப்படியே கீழே இழுத்து விடுங்க. இழுத்து விட்டிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து Adithanar college of arts and science இருக்குது. இது வந்து திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்குது. ஸோ அந்த டைம் வந்து நான் வந்து 2022 வந்து திருச்செந்தூர் லொக்கேஷனில் தான் நான் இருந்தேன். ஸோ அப்போ நான் வந்து போன டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே வந்து காமிக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த டேட்டுக்கு வந்துட்டு இன்னும் ஒரு 2021 கூட நம்ம போய் பார்த்துடலாம். 2021 இப்போ ஒரு டேட்டை வந்து கிளிக் பண்ணுறேன். இப்போ டேட்டை கிளிக் பண்ணும்போது லோட் ஆகி இப்போ மறுபடியும் வருது பாருங்கள். இதை வந்து மேப்பில் பார்க்கலாம். இது வந்து எங்கேருந்து எங்கே போயிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து, ஆமாம், திருநெல்வேலியிலேருந்து என்னோடய ஊருக்கு நான் போயிருக்கேன். ஸோ மார்த்தாண்டம் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் நான் வந்து வந்திருக்கேன். ஸோ அதுவுமே வந்து நான் பைக்கில் வந்திருக்கேன் அப்படிங்கிறத வந்து காமிக்குது. இந்த மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் இது வரைக்கும் எங்கெங்கே இருந்து போனீங்க வந்தீங்க அப்படிங்கிற டோட்டல் டீட்டெயில் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கிட முடியும். அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா இந்த டீட்டெயிலை வந்து நம்ம எடிட் பண்ணிக்கிடவும் முடியும். ஸோ இதுவும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போது ரீசெண்டாக இப்போ ஒரு 2 டேஸ் முன்னாடி வந்து இர்ஃபான்ஸ் வியூஸ் சேனல்ஸில் வந்து அவர் வந்து ஒரு எவிடன்ஸ் மாதிரி ஒன்று காமிச்சிருந்தார். ஆக்சிடென்ட் ஆனப்போ அந்த இடத்துல நான் நின்று அப்படிங்கிறதுக்காக ஒரு ப்ரூஃபாக வந்து இந்த டைமில் எனக்கு காமிச்சிருந்தார். ஸோ இதை வந்து எடிட் பண்ணிக்கிட முடியும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பட்டனை நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எடிட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து இந்த எடிட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல கொடுக்குறீங்களோ அதுதான் அங்கே செட் ஆகும். ஸோ நீங்கள் எத்தனை டைம் எவ்வளோ நேரம் நீங்கள் அங்கே இருந்தீங்க, எந்த இடம் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து இதில் மேனேஜ் பண்ணிக்கிட முடியும். ஸோ எடிட் பண்ணிக்கிட முடியும். அதுவும் புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம பேக் வந்துடலாம். இப்போ பேக் வந்துட்டு இப்போ மேலே இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன் பட்டனை நம்ம கிளிக் பண்ணலாம். இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து அபவுட் டைம் லைன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும். கீழே வந்து கோ டு செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து டைம் லைன் போட்டு ஆன் இருக்குது. அதே மாதிரி ஆட்டோ டெலிஷன் ஆஃப்ல இருக்குது. இதோட அர்த்தம் என்னன்னா டைம் லைனுங்கிறது வந்து நம்ம எங்கெங்கே போகிறோம் வைக்கிறோம் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து தான். ஆட்டோ டெலிஷன் அப்படிங்கிறதுனா நம்ம வந்து இப்போ 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த டீட்டெயில் எல்லாமே டெலீட் ஆகிடணும் அப்படின்னு செட் பண்ணிக்கிட முடியும். இல்லைன்னா 1 வருஷம், இல்லை 2 வருஷம், அதிகபட்சமாக 3 வருஷம் வரைக்கும் வந்து நம்ம ஆட்டோ டெலிஷன் கொடுத்துக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணிருக்கேன்னா இந்த ஆட்டோ டெலிஷனை ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ ஆட்டோ டெலிஷன் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறதுனால எனக்கு நான் எப்போ டெலீட் பண்ணுறேனோ அப்போ தான் இந்த ஹிஸ்ட்ரி வந்து எனக்கு டெலீட் ஆகும். ஸோ அந்த மாதிரி செட்டிங்ஸ். இப்போ கோ டு செட்டிங்ஸ்லேயே போயிடலாம். இந்த மாதிரி கொடுத்த உடனே உங்களோட ஜிமெயில் ஐடியை வந்து செலக்ட் பண்ண கேட்கும். உங்களோட ஜிமெயில் ஐடியை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி லோட் ஆகும். லோட் ஆகி உங்களோட அந்த செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆகும்போது கீழே பாருங்கள் டைம் லைன் அப்படின்னு போட்டிருக்கு. இதில் ஆட்டோ டெலிஷன் ஆஃப்னு இருக்குது. இதை வந்து நான் இப்போ கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணோடனே இதை பாருங்கள், மேலே auto delete activity older than 18 months இருக்குது, 3 மந்த்ஸ் இருக்குது, 36 மந்த்ஸ் இருக்குது. இந்த மாதிரி 3 ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் வேணால் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா don't auto delete activity அப்படிங்கிறத வச்சு நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ டெலீட்டே ஆகாது. அப்படி இல்லைன்னா இந்த 3 மந்த்ஸ் வச்சுருந்தீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த ஹிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு டெலீட் ஆகிடும். ஸோ இந்த ஃபியூச்சரும் உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பேக் வந்தீங்கன்னா இதில் வந்து டைம் லைன் அப்படிங்கிறதையும் ஆஃப் பண்ணி வச்சுக்க முடியும். இதில் வந்து ஆன் அப்படின்னு இருக்கு. டர்ன் ஆஃப் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்து ஆஃப் அப்படின்னு டர்ன் ஆஃப்னு கொடுத்துட்டிங்கன்னா இந்த ஹிஸ்ட்ரியுமே உங்களுக்கு google Mapல save ஆகாது. ஸோ இதுவும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களோட ப்ரைவசிக்காக நீங்கள் வந்து எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே save ஆகக்கூடாது நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து ஆஃபில் வச்சுக்கலாம். ஆஃபில் வச்சிங்கன்னா உங்களோட டேட்டா நீங்கள் எங்கே போனீங்க வந்தீங்கிற டோட்டல் டீட்டெயிலையுமே google Map வந்து சேவ் பண்ணாது. ஸோ இது வந்து ஒரு ப்ரைவசிக்காக ஆப்ஷனை வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி டீட்டெயில் வந்து இந்த ஹிஸ்ட்ரி எல்லாமே ஒவ்வொரு மொபைல் ஃபோன்லேயும் லொக்கேஷனை நீங்கள் ஆன் பண்ணால் மட்டும்தான் இந்த டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த டேட்டை நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். இதில் வந்து இந்த பாருங்கள் 20ஆம் தேதி 26, 27, 28, 29, 30ன்னு இருக்கக்கூடிய இந்த டேட்டில் எல்லாமே நான் வந்து என்னோட மொபைல் ஃபோன் லொக்கேஷனை வந்து ஆஃப் பண்ணி வச்சிருந்த காரணத்தினால அந்த டேட்டில் எதுவுமே டேட்டாஸ் இல்லை. ஸோ மற்றபடி இருக்கக்கூடிய டேட்டில் எல்லாமே டேட்டாஸ் இருக்குது. ஸோ இது வந்து கண்டிப்பாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டீட்டெயில் அண்ட் ஃபீச்சர்ஸ் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் அடுத்தடுத்த சூப்பர் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Ajin. Thanks for வாட்சிங்.